நல்லா செய்யறதுக்காக நான் ஒச்சப்பன். ஒச்சப்பன் தான், ஒச்சப்பன் தான். ஓ இல்லை, சாதாரண தொண்டன்.
எந்த கட்சி நீங்க?
நீங்க இபிஎஸ் டீமா இல்ல பிஜேபி டீமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், என்னை விட்டுருங்க. சரசரவென புகுந்த செய்தியாளர்கள், தெறித்து ஓடிய டம்மி ஓபிஎஸ்கள்.
அப்பா ஒரு ஐயா தேவர். இல்லை, மக்களுக்காக இது உதவி இது பண்ணணும்.
என்ன வேலை என்ன பார்க்குறீங்க?
இது சரி சார்,
முன்னாள் முதல்வர் இருக்காருன்னு தெரியும். ஏற்கனவே உங்க பேர்ல இங்க பண்ணிருக்கீங்க.
நிற்கிறேன் சார். இல்லை, நிற்கிறேன் சார்.
இல்ல, அண்ணன் தான் கூட்டு வந்தாப்ல என்ன உங்களை?
ராமநாதபுரத்தில் காத்திருக்கும் ட்விஸ்ட். தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாகியிருக்கும் பாஜக தனது கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், GK வாசனின் தமிழ்நாடு மாநில காங்கிரஸ், ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், IJK உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் களம் காண்கிறது. அதில் முதற்கட்டமாக அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ்ஸிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்போது OPS 3 தொகுதிகள் கேட்டிருந்த நிலையில் அவருக்கு ஒரு தொகுதி தருவதாக பாஜக கூறியுள்ளது. மேலும் அந்த தொகுதியிலும் தாமரை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என பாஜக வலியுறுத்தியது. அப்போது இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த OPS அதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நீண்ட இழுபறியாக நீடித்து வந்தது. இத்தகைய சூழலில் கடந்த 21ஆம் தேதி இரவு 9 மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த ஓ பன்னீர்செல்வம் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை சின்னத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறேன் என அறிவித்தார். இதனிடையே பாஜக கூட்டணியில் இருக்கும் OPSஇன் உரிமை மீட்பு குழுவிற்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த 25ஆம் தேதியன்று சுயேட்சை வேட்பாளராக தேர்தல் அலுவலரான விஷ்ணு சந்திரனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஆனால் அதே நாளில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியைச் சேர்ந்த ஒச்சப்பன் என்பவரின் மகன் பன்னீர்செல்வம் என்பவர் சுயேட்சை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இத்தகைய சூழலில் தற்போது ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் மேலும் 4 சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக உசிலம்பட்டியைச் சேர்ந்த ஓ பன்னீர்செல்வம் என்பவர் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு காட்டூரைச் சேர்ந்த ஒய்யாரம் மகன் பன்னீர்செல்வம் என்பவரும், மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகாவைச் சேர்ந்த ஒச்சாதேவர் மகன் பன்னீர்செல்வம் என்பவரும், மதுரை சோலை அழகுபுரத்தைச் சேர்ந்த ஒய்யாத்தேவர் மகன் பன்னீர்செல்வம் என்பவரும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அதே நேரத்தில் ராமநாதபுரம் தொகுதியில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது தமிழ்நாட்டில் பேசு பொருளாக மாறியுள்ளது. ஒரே பெயர் ஒரே இனிஷியலில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ள 5 சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் தனித்தனியாக சுயேட்சை சின்னங்கள் ஒதுக்கப்படும். ஆனால் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்லும் போது புதிய சின்னம் என்பதால் எந்த வேட்பாளருக்கு எந்த சின்னம் என்பது நினைவில் இல்லாமல் போய்விடும். இந்த வேட்பாளர்கள் 5 பேரின் பெயர்கள் வரிசையாக இடம்பெற்றிருக்கும். சின்னம் மட்டுமே வேறு வேறாக இருக்கும். பெயரை பார்த்தால் வாக்காளர்களுக்கு குழப்பம் ஏற்படும். சின்னத்தை மட்டுமே அடையாளமாக கொண்டு வாக்காளர்களால் வாக்களிக்க முடியும். இதனால் இந்த விவகாரம் வாக்காளர்களுக்கு குழப்பத்தையே ஏற்படுத்தும். இதற்கிடையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராகவும் வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தவும் இதுபோன்று செயல்படுவதாக OPS தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனக்கு சுயேட்சை சின்னமான வாளி, பலாப்பழம், திராட்சை பழம் ஆகிய சின்னங்களில் ஒன்றை ஒதுக்குமாறு தேர்தல் அலுவலரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் தற்போது வேட்புமனு தாக்கல் செய்துள்ள மற்ற 4 வேட்பாளர்களுக்கும் தங்களுக்கும் இதே சின்னங்களை ஒதுக்க வேண்டும் என தேர்தல் அலுவலரிடம் கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதை அடுத்து அழகுபுரம் பகுதியைச் சேர்ந்த ஒய்யாத்தேவர் மகன் பன்னீர்செல்வம் என்பவர் தேர்தல் அலுவலரான விஷ்ணு சந்திரனிடம் தனது வேட்புமனுவை சமர்ப்பிக்கும் போது தேர்தல் அலுவலர் உறுதிமொழி வாசிக்கச் சொன்னபோது எனக்கு படிக்க தெரியாது என இயல்பாக கூறினார். அதன் பிறகு அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது தான் மக்கள் பணி செய்வதற்காக ராமநாதபுரம் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவதாக தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து உசிலம்பட்டியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவர் தான் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் தன்னுடைய விருப்பத்தின் பெயரில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக சுயேட்சை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்ததாக தெரிவித்தார். இத்தகைய சூழலில் இவர்கள் இருவரும் செய்தியாளர்களை சந்திக்கும் போது செய்தியாளர்கள் கேட்ட அடுத்தடுத்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறினர். மேலும் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் அவர்களுடன் வந்த நபர்களை பார்த்து கொண்டே இருந்தனர். ஒரு கட்டத்தில் செய்தியாளர்களை சமாளிக்க முடியாத சுயேட்சை வேட்பாளர்கள் தங்களை விட்டால் போதும் என அங்கிருந்து உடனடியாக புறப்பட்டுச் சென்றனர். தற்போது ராமநாதபுரம் தொகுதியில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு எதிராக ஒரே பெயரில் ஒரே இனிஷியலில் 5 சுயேட்சை வேட்பாளர்கள் வந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் பன்னீர்செல்வம், எங்கள் அப்பா பேர் ஒச்சப்பன். நான் மக்களுக்காக நல்லது செய்யறதுக்காக வந்திருக்கேன்.
அதான் ஏற்கனவே முன்னாள் முதல்வர் இங்க வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. இப்ப பண்ணிருக்கீங்க நீங்க? இபிஎஸ் டீமா இல்ல டிஎம்கே?
இல்லை, நான் ஒரு தொண்டன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா செய்யறதுக்காக நான்.
அண்ணே, நீங்க அண்ணே, உங்க அப்பா பேரு, அண்ணே, அப்பா பேரு என்ன? அப்பா பேரு என்ன?
ஒச்சப்பன்.
அண்ணே, நீங்க ஓவா ஓ ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம்.
ஒச்சப்பன் தான், ஒச்சப்பன் தான். ஓ இல்லை,
சாதாரண தொண்டன்.
எந்த கட்சி நீங்க?
ஓகேப்பா.
மதுரை தான் சார்.
மதுரையில எந்த ஏரியாண்ணே?
சோழாபுரம்.
சரிண்ணே.
ம்.
இப்போ என்ன செஞ்சிருக்கீங்க?
நாமினேஷன் பண்ணியிருக்கேன் சார்.
எந்த
பேரை சொல்லி ஆரம்பிங்க.
ஓ பன்னீர்செல்வம். அப்பா பேர் ஒய்யா தேவர். ம். இல்லை, மக்களுக்காக இது உதவி இது பண்ணணும்.
என்ன வேலை என்ன பண்றீங்க?
நான் விவசாயி தான்.
அண்ணே, இப்ப உங்களை மாதிரி ஏற்கனவே ஒரு முதல்வர் இருக்காருன்னு தெரியும்ல?
ஆ, இது தெரியும் சார்.
முன்னாள் முதல்வர் இருக்காருன்னு தெரியும். தெரிஞ்சுமே உங்க பேர்ல இங்க பண்ணிருக்கீங்க.
நிற்கிறேன் சார். இல்லை, நிற்கிறேன் சார்.
இல்ல, அண்ணன் தான் கூட்டு வந்தாப்ல உங்களை?
இல்லை சார்.
இல்ல, அண்ணன் தான் கூட்டு வந்தாப்லையா?
இல்லை சார், இல்லை இல்லை.
இல்ல இல்ல, நீங்க தானே கூட்டு வந்தா, நீங்க தான் தானே வந்தீங்க.
ஆமாம் சார்.
நீங்க ஏதாவது அது சொல்லுங்க.
சார், இப்போ இதெல்லாம் எனக்கு பேசுறது இல்லை சார், அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது.
எம்பி கேண்டிடேட்னு நீங்க.
மக்கள்
இல்ல, சொல்லலண்ணே.
சார், நல்லது செய்யுது சார். ஆ, நல்லது செய்யும். செய்யும் போது செய்யும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.